Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா மனிதன் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கெல்லாம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், வீட்டில் போயிட்டு பீரோவில் பணம் வைக்கிறோம், இல்லை பூஜை அறையில் வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த பணம் பார்த்தோன்னா உடனே ஏதாவது ஒருத்தர் அந்த வீட்டில் வந்து நோய் வரும், இல்லை ஒரு கஷ்டம் வந்துடும், இல்லை யாராவது ஒருத்தர் கடன் கொடுப்போம் திரும்பி கொடுக்க மாட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு இதில் மனசுக்கு இதாகி ஏதாவது ஆடம்பர செலவு, இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போயினே இருக்கும். மனிதனுடைய இதில் எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணங்கள் வந்து என்ன போகணும், போயினே இருக்கும், நிற்காது. இப்போ அந்த நிற்கிறதுக்கு உண்டான வழிகள் தான் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துலேருந்து பார்த்தோன்னா நிறைய மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மக்களுக்கு நன்மை செய்யும் மகான்கள் வந்து மற்ற மனிதர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னாங்க. இந்த 5 பொருட்கள் யார் வீட்டில் பீரோலையோ இல்லை பூஜை அறையிலையோ யார் இதை வச்சு நீங்கள் பூஜை வழிபட்டுன்னு வராங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் அஷ்டலட்சுமி பணம் பணத்தோடு சேரும், பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பணம் வந்து செலவாகாது. ஆனால் முதல்ல வந்து பார்த்தோன்னா தாமரை விதை, தாமரை விதை வந்து லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது. அந்த விதை நாட்டு மருந்துகளில் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா தாமரை விதை வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம் அதை பற்றி. ஆனால் அந்த ஒரு விதை வந்து பார்த்தோன்னா பணத்தை ஈர்ப்பு சக்தி கொண்டு வந்தானே வசிய சக்தி, லட்சுமி தேவதையை வசியம் பண்ணக்கூடிய ஒரு தாமரை விதை. அடுத்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து தெய்வங்களுக்கு சம்மந்தப்பட்டது. எல்லா தெய்வங்கள் தேவதைகளும் வசியம் ஆகும். அதில் பச்சை கற்பூரத்தில் ஒரு 3 பில்லை எடுத்துங்க. தாமரை விதை வந்து சிங்கிளாக ஒத்தியில் எடுத்துங்க, 5 எடுத்துங்க, இல்லை 11 எடுத்துங்க, அந்த மாதிரி பண்ணிங்க. அடுத்து வந்து துளசி வேறு. துளசி வேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் துளசி வேர் எடுத்துங்க. துளசி வேர் வந்து நீங்கள் வீட்டுங்களில் பாருங்கள், நீங்கள் ஒரு வேரை வந்து வடக்கு புறம் இல்லை பொதுவாக ராமர் பேரை சொல்லுங்கள், இல்லை ஓம் நமோ நாராயண சொல்லுங்கள், இல்லை கணபதி, அவங்கவுங்க குலதெய்வ பேர் எந்த தெய்வத்தினாலும் சரி, அதை வந்து நீங்கள் அதை வேரை எடுத்து அந்த பட்டு துணியில் அதை வச்சுங்க, மஞ்சள் பட்டு துணியில் வச்சிங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது ஏலக்காய். ஏலக்காவும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 3 இல்லை 5 இல்லை 11 ஒத்தப்படையில் அதை வந்து அந்த மஞ்சள் பட்டு துணியில் அதையும் வச்சிங்க. அது கூட வந்து பார்த்தோன்னா ஜவ்வாது. இந்த 5 பொருட்களும் ஜவ்வாது எல்லாம் ஒன்றா வச்சு அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றா போட்டு முடிச்சு போட்டுருங்க. அந்த பட்டு துணியில் வந்து சுற்றி நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டு நீங்கள் முடிச்சு போடும் போது உங்கள் குலதெய்வ பேர் மனசுக்குள்ளே வேண்டிங்க. அதே மாதிரி நீங்கள் பணம் கொடுக்க பணம் நம்ம கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் லட்சுமி தெய்வம்னு நினச்சிக்கோ, இல்லை குபேரனை நினச்சிக்கோ, இல்லை செல்வ கணபதியோ, இல்லை சொர்ண பைரவர், இந்த மாதிரி யார் பணம் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கோ அவங்கள நினச்சி நீங்கள் வந்து சுற்றி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து கற்பூரம் கொளுத்தி மனசார வேண்டிங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து பணம் வந்து விரியம் ஆகக்கூடாது, செலவு ஆகக்கூடாது, இந்த மாதிரி பணம் பணத்தோடு வந்து சேரணும், 10 ரூபா இருக்கு சேரும் போது ஒரு ஒரு ரூபாயும் நம்ம சேரணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் பீரோவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பணம் வைக்கக்கூடிய ஒரு சொம்பு பொதுவாக நீங்கள் செம்பு பித்தளை இதிலெல்லாம் வந்து பணம் வச்சிங்கன்னா பணம் பணத்தோடு வரும். அந்த மாதிரி ஒரு பெரிய சொம்பு பாத்திரம் வந்து பித்தளை செம்பு வாங்கி அது உள்ளே இந்த பட்டு துணியில் கட்ட 5 பொருளும் நீங்கள் இது உள்ளே போட்டுட்டு அது கூட என்ன பண்ணுறாங்கன்னா தங்கம், பணம், வெள்ளி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று துரும்பு போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த வீட்டில் எப்படின்னா சொல்லுங்கள், பணம் பணம் பணத்தோடு சேர்ந்துனே இருக்கும். எப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய நான் அடிக்கடிக்க சொல்லிட்டேன். இப்போ நாங்களே சொல்கிறேன், ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் வந்து பார்த்தோன்னா பணம் பணத்தோடு சேர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்த வீட்டில் இருப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த பணம் என்ன பண்ணுது, சும்மாக்காமல் அந்த பணத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக vasiyam பண்ணிக்குது. அந்த பணம் வசியாக வசியாக தான் அவங்க கிட்ட சேருது. அதனால தான் பணக்காரர்கிட்ட பணம் சேர்ந்து நிற்குது, ஏழைங்களுக்கு பணம் சேரலன்றது நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால தான் நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா சும்மானா கூட ஒரு 1000 ரூபாய் சில்லற 500 ரூபாய் அந்த மாதிரி எந்த நேரமும் நம்ம சுத்தம் காலி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் இந்த 5 பொருளை நீங்கள் வந்து பீரோவில் வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் வந்து பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி நல்ல நல்ல ஒரு வைப்ரேஷன் பீரோ திறந்தவொடனே அந்த லட்சுமி கடாசம் அந்த வாசனையோட அழகாக இருக்கும். ஏன்னா இருக்கிற ஒவ்வொரு பொருளும் தாமரை விதையிலேருந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஜவ்வாதெல்லாம் வந்து லட்சுமி தேவிக்கு சம்மந்தப்பட்ட மூலிகை. இதெல்லாம் இயற்கையவே வந்து நமக்கு இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், ஆகர்ஷண சக்தி உண்டு. இதெல்லாம் வந்து யார் இதை சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பணத்தோடு வரும். அதே மாதிரி யாருக்காவது இப்போ கடன் கொடுக்கணும்னு வச்சிங்க, அந்த கடன் கொடுத்தா கூட சில பேர் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரார்த்தம் இருக்கிறவங்க டக்குன்னு கூட ஏதோ ஒரு இதில் கொடுத்துருவாங்க. என்னை பொறுத்தவரையும் முடிஞ்ச வரையும் கடத்தை வந்து கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். உனக்கு நல்ல நேர்மைக்கிறவங்க மட்டும் கொடுத்து வாங்க. ஏன்னா இன்றைக்கி முக்கால்வாசி கொடுத்த பணம் வரல, கொடுத்த பணம் இது ஒரு பிரச்சனை இருக்குது. காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த பிரார்த்தத்தை வர்றதில்ல. இப்போது ஒருத்தருக்கு பார்த்தோன்னா பணம் வாங்கிட்டா எப்படா கொடுக்கணும்னு நமக்கு தூக்கம் வராது, அந்த மாதிரி உருவாக்கணும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி அவங்க வீட்டில் இயற்கையாக ஒன்று லட்சுமி கடாசம் இருக்கணும், இல்லை மாதிரி இந்த தாந்திரிக பொருள் ஏதாவது அந்த வீட்டில் இருக்கும். இப்படி இருக்கிறதுனால தான் கடன் வாங்கினவங்க கூட பார்த்தோன்னா இந்த பணத்தை கொடுக்கணுன்ட்டு தேடி போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் இது சின்ன சின்ன விஷயங்க தான். இதை நீங்கள் பார்த்தோன்னா வீட்டில் போயிட்டு தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை எடுத்துன்னு வந்து மனசார எது செஞ்சாலும் மனப்பூர்வமாக செய்யுங்க. மனப்பூர்வமாக செய்யும் போது கண்டிப்பாக அது நிச்சயம் ஒரு நாள் இல்லாத ஒரு நாள்னா கூட நமக்கு நல்ல விஷயங்கள் படிப்படியாக உயரக்கூடிய விஷயம் வரும். அதே மாதிரி நம்ம தன்னம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும்.